என் பேர் முத்தாயிங்க எங்கள் வீட்டுக்காரர் பேர் சின்னசாமி நாங்கள் ரெண்டு பேரும் இழவுக்கு நேற்று போனாங்க நேற்று போன இடத்துல என்ன யாரும் என்ன சா எங்கே சாராயம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க வாங்கி பிடிச்சிட்டு வந்து உடல் முடியாத வந்து படுத்துட்டாங்க வாங்கி தான் எடுத்துகிட்டே இருந்தாங்க ஆனால் சாராயம் பிடிச்சதால தான் அப்படி இருக்காங்கன்னு சொன்னாங்க சாராயத்தில் ரசம் கலந்துருப்பாங்களா விஷம் கலந்து சாராயம் கலந்து கொடுத்துட்டாங்க வாங்கி பிடிச்சிட்டோம் ஆளுக்கு ரொம்ப கோயிலாக எங்கேயும் சரியில்லாத ஆகிடுச்சிங்க அங்கே அடித்து மாதிவிட்டு கண்ணு தெரியலன்னு மயக்கமாக வரதுன்னு காண்டி காண்டிடுவாங்க அப்புறம் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்தோம் எந்த சாவுக்கு போயிருந்தோம் எங்களையும் கலச்சாரம் சா கடல சாராயம் முடிச்சோம் தாங்க சாராயம் மூணு பேர் இறந்துட்டாங்க அங்கே அங்கே திட்டத்துக்கு போயிருந்த இடத்துக்கு தாங்க மெச்சம் இறந்துட்டு ஊர் எப்பவுமே எப்போதாவது ஒரு வாரத்தில் ஒரு ரேம்புக்கு சாராயம் குடிப்போப்புல அது எல்லாம் சண்டை போட்டு வச்சிருந்தோம் அங்கே தித்தாயிட்டு இந்த மாதிரி குடித்தாலும் தான் செத்துட்டாப்புல அவங்களுக்கு தேத்துக்கு போயிருக்கும்போது ரெண்டு மூணு பேத்துக்கு வச்சுக்கிட்டு கோயில வச்சுட்டு பொட்டெலாம் கொடுத்துருக்காங்க அவங்களும் குடிச்சிருக்காங்க அவங்களும் குடிச்சு எல்லாருமே மழக்க வந்த பிறகு தான் இவர் முதல் நாளை கொடுத்துருக்காங்க அதன் பிறகு இப்போ கொண்டு வந்தோங்க பாண்டியை கள்ளக்குறிச்சி கொண்டு வந்தோம் கள்ளக்குறிச்சியில் வேண்டாம் முடியலன்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி எழுதியிருக்காங்க பாண்டி வந்த பிறகு ரத்தத்தை பண்ணியிருக்காங்க டைல்ஸ் பண்ணியிருக்காங்க கள்ள தெரியாதுங்க ஆ திருட்டு விற்கிறாங்க பா பாக்கெட்டில் போட்டு போட்டு விற்கிறாங்க அது தெரியும் காவல்துறைக்கு மாமூல் கட்டுறங்கிறாங்க ஏன் இங்கே இந்த மாதிரி விற்கிறீங்கன்னா மாமூல் விற்கிறேங்கிறாங்க இப்போ ஊரில் நாலு பக்கமே கல் மரத்து தென்னை மரத்தில் கல் போட்டு அதுவும் விற்கிறாங்க அதுவும் பவுடர் போட்டு கலந்து வந்து விற்றுக்கிறாங்க அது யாருங்க அதாவது குடிக்கிறவங்க போகாமல் இருந்தாக்க பிரச்சனை இல்லை மாதவச்சேரியில் தான் சார் ஒரு பையன் சாவ பேர் எனக்கு சரியாக தெரியல அந்த பையனுக்கு தான் சாவுக்கு போயிருந்தாங்களே போயிட்டு வந்து திரும்ப ரெண்டாவது ஒரு ஆள் சரிட்டாப்புல ரெண்டு பேர்த்துக்குமே ஆனது உடனே இவங்க போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சரியாக குளிக்கவே முடியல இழப்பு போயிட்டு வந்து குளிக்காம ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்ததும் சரி சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க கூலி வேலைக்கு வைக்கக்கிட்ட திரும்ப இப்போ வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தது பக்கம் வந்துட்டு பக்கத்தில் இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க அதன் பிறகு வந்து பார்த்தாங்க ரொம்ப குழப்பம் அதன் பிறகு தான் திரும்ப நான் போதும் தண்ணி கொஞ்சம் போது தண்ணி விளாக்கிதுன்னு சொன்னாப்புல தண்ணி கொடுத்ததும் குடிச்சதுமே வாமட் ஆயிடுச்சு அந்த வாமிட் ஆனதுனால தான் ஆள் தப்புனாப்ல எல்லாம் தப்பிடுச்சு இவங்க சாராயம் கொடுத்தாங்களா இல்லை அந்த சாவுல சாராயம் வந்து விநியோகம் சாவுல கொடுத்தவங்க அதாவது சாராயம் விநியோகம் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கி குடிச்சிருக்காங்க ஆமாம் அரசு அதிகாரிங்க பார்த்து கண்ட்ரோல் பண்ணாக்க கள்ள சாராயம் விற்க மாட்டாங்க பாட்டில் தான் வைக்கிறாங்க கவர்மெண்ட்டில் அதை வாங்கி குடிக்க முடியாமல் காசு கம்மியாக இருக்குன்ட்டு இதை வாங்கி குடிக்கிறாங்க அரசு இதை நடவடிக்கை எடுத்து கடல சாராய வைக்காமல் தடுக்கணும் ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு முச்சம் நடந்தது பலட்சியமாக இருக்காங்க அலட்சியமாக தான் இருக்காங்க அவங்க ஒரு தெற்றுக்கு வந்தாங்க அந்த தெற்க்கும் பார்க்குறதுக்கே சாராயம் விற்றுருக்குறாங்க அது எங்க அண்ணன் வாங்கி பிடிச்சிடுது அதனால எங்க அண்ணனுக்கு வாந்தி வந்துடுச்சி உடம்பு சரியில்லெல்லாம் ஆகிடுச்சி அதனால் நாங்கள் பாண்டி சேரி ஆச்சு கள்ளச்சோராவை விற்கிறாங்க கடல சாராயம் தான் விற்கிறாங்க சார் தெரியல எங்களுக்கு தெற்று கடந்து விற்றுருக்குறாங்க ஆமா கடல சராயம் குடிச்சிட்டு தான் சேர்த்தாங்க நான் அந்த சாவுக்கு எல்லாமே நாங்க அங்கதான் இருந்தோம் இவங்களும் அங்கிருந்து வந்தாங்க தெத்துக்கு வந்தாங்க அவங்க வந்து தெத்த பாத்துட்டு போவேல எவத்து வெத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ஊருக்கு பக்கத்துல வித்துக்கிட்டு இருந்தாங்க வாங்கிட்டு போய் குடிச்சிட்டாங்க கடல சராயம்